MSPAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கிறங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
கடந்த 2017ஆம் ஆண்டில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி பல்வேறு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற நிகழ்ச்சி பிக் பாஸ். ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்ற இந்த நிகழ்ச்சி சீசன் 1, சீசன் 2 என்ற இரண்டு பாகமும் பட்டி தொட்டி எங்கும் பரவியது. கமல் தொகுத்து வழங்கி மாபெரும் வெற்றி பெற்ற இந்த நிகழ்ச்சியின் மூன்றாம் பாகம் எப்போது வெளியாகும் என்று அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த வேளையில் இந்த நிகழ்ச்சியின் தயாரிப்பு நிறுவனமான என்டிமால் நிறுவனம் தமிழில் இந்த ஆண்டு பிக்பாஸ் மூன்றாவது நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இன்னும் ஒரு சில மாதங்களில் இதற்கான ஒப்பந்தம் போடப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் சமீப நாட்களாக பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பங்கு பெறப்போகும் போட்டியாளர்கள் பற்றிய விவரங்களும் அடிக்கடி கிடைத்து கொண்டே இருக்கிறது. இந்த வகையில் பிக்பாஸ் சீசன் 3இல் பிரபல நடிகை கஸ்தூரி பங்கு பெறப்போவதாக தகவல் வந்தது. அவரை அடுத்து தற்போது பிரபல நடிகை சூசனிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இவர் மைனா படத்தில் வில்லியாக நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் பிக் பாஸ் 3யில் வேற யாரு எந்தெந்த நடிகைகள் நடிகர்கள் பங்கு பெறுவார்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் அப்டேட்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.